சிவனுக்கு பிடித்தமான திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை இங்கு நாம் பார்க்கலாம். இவர்கள் சற்றே கர்வம் உடையவர்களாக இருந்தாலும் தனக்கென்று சில கொள்கைகளை வகுத்து அதுவே சரியென்று நடந்தும் கொள்வார்கள். முடிந்தவரை பிறரை துன்புறுத்தவோ அநீதியான செயல்களில் ஈடுபடவோ மாட்டார்கள். சாஸ்திர சம்பிரதாயங்களில் அதீத நம்பிக்கையும் அதிக அளவில் ஆச்சாரத்தை கடைபிடிப்பதில் தீவிரமாகவும் காணப்படுவர். நற்பெயருடனும் சமூகத்தில் செல்வாக்குடனும் வாழ்வார்கள். தன்னுடைய செயல்முறைகள், பிரச்சனைகள் எதையும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளவோ தெரியப்படுத்தவோ விரும்ப மாட்டார்கள். எல்லாவற்றையும் தனக்குள்ளேயே வைத்துக் கொள்வார்கள். எப்பொழுதும் எதையோ பற்றிய கவலையும் ஏக்கமும் இருந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அவர்கள் பிறந்த மாதத்தை பொறுத்து பலன்களும் அவர்களின் குணாதிசயங்களும் மாறுபடும். அதற்கேற்ப மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி மாதங்களில் பிறந்தவர்கள் வரும் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல புகழ், வசதியான வாழ்க்கை, சதா சந்தோஷமான மனநிலையுடன் குடும்ப பிள்ளைகள் என சுகமான வாழ்வு வாழ்வார்கள். அதுவே ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை முதலான மாதங்களில் வரும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கையில் அதிகமான நாட்கள் துக்கம் நிறைந்து காணப்படும். தீராத கஷ்டத்துடனேயே வாழ நேரிடும். பெருங்கவலையுடனும் வாழ்ந்து கொண்டிருப்பர். இவை பொதுவான நட்சத்திர பலன்கள் என்பதால் அவரவர் கிரக அமைப்புகளை கொண்டு சிலர் வாழ்விலும் குணாதிசயங்களிலும் மாற்றங்கள் ஏற்படலாம். பதிவு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து பல தகவல்களை அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.